Ukraine உக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரை நிறுத்துறது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஒரு கட்டமாக நடந்து கொண்டிருக்க, நேற்று சனிக்கிழமை Ukraine தலைநகர் கீவில் ரஷ்யாவினால் ஒரு கடுமையான தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்குது. அதுவும் குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி புளோரிடாவில் வைத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பு நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ரஷ்யா Ukraine போரானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக நடந்து கொண்டிருக்குது. எந்த பக்கத்துக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்காத நிலைமையில தான் அந்த போர் காணப்படுது. அந்த நிலைமையில தற்பொழுது வரைக்கும் Ukraine இன் கிழக்கு பகுதியில் உள்ள இருபது வீதமான, Ukraine இன் மொத்த பரப்பில் ஒரு இருபது வீதமான பகுதியை ரஷ்யா கைப்பற்றி வச்சிருக்குது. அந்த நிலைமையில தான் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததன் பின்னர் இந்த Ukraine ரஷ்யாவை போரை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற ரீதியில் அவர் ஒரு முயற்சி ஒன்றை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த நிலைமையில இப்பொழுது இந்த போரானது கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் ஒரு நிறைவுக்கு வந்திருப்பதாகவும் போர் நிறுத்தமானது ஆல்மோஸ்ட் ரெடி என்ற ரீதியில் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வாரம் ஊடகங்களுக்கு தகவலை தெரிவிச்சிருந்தார். அந்த நிலைமையில தான் இப்பொழுது Ukraine அதி அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவில் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க இருப்பதற்கான காரணம் நாளை இந்த செக்யூரிட்டி கேரண்டி தொடர்பாக, அதாவது Ukraine க்கு அமெரிக்கா என்ன விதமான பாதுகாப்பு உத்தரவாதத்தை இந்த போர் நிறுத்தத்தின் பின்னர் ரஷ்யாவிடமிருந்து ஏற்படுத்தப்படும் அழுத்தங்கள் அல்லது ஒரு அச்சுறுத்தல்களுக்கு அமெரிக்கா என்ன விதமான ஒரு உத்தரவாதத்தை வழங்கப் போகிறது என்ற ரீதியிலான ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கிடை பதிலை தேடிக்கொண்டுதான் இப்பொழுது ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவலின்படி அமெரிக்கா ஒரு பதினைந்து வருடத்திற்கு அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி ஒன்றை கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும், இது ஒவ்வொரு பதினைந்து வருடத்துக்கு ஒருவரும் ரினியூ செய்யக்கூடிய, அதாவது மீள் புது புதுப்பிக்கக்கூடிய வகையில் தான் இந்த செக்யூரிட்டி கேரண்டி இருக்கும் என்ற வகையில் இப்பொழுது அங்கிருந்து தகவல்கள் வந்திருக்கிற நிலைமையில Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி அது ஒரு ஒரு விதத்தில் அவருக்கு திருப்தியாக இல்லை என்ற ரீதியில் இப்பொழுது சொல்லப்படுது. அதனால் தான் அவர் மேலதிகமாக பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவிடமிருந்து ஒரு நீண்ட கால பாதுகாப்பு உத்தரவாதத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் தான் இப்பொழுது இந்த பயணமானது நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை புளோரிடாவில் வைத்து ட்ரம்பை சந்திக்க இருக்கிறார் ஜெலன்ஸ்கி. போகும் வழியிலே அவர் கனடாவுக்கு சென் வந்து சென்று அங்கே ஹாலிஃபெக்ஸில் வைத்து கனடிய பிரதமர் மார்க் கார்னியை நேற்று சனிக்கிழமை சந்தித்த வேளையில் கனடா அரசாங்கமானது Ukraine க்கு two point five billion Canadian dollar, அது யூஎஸ் டாலரில் கன்வெர்ட் பண்ணி பார்க்க போனால் ஒரு one point eight billion U S D வகையிலான ஒரு உதவியை Ukraine க்கு ஒரு கிராண்டாக வழங்குவதற்கு கனடா அரசாங்கம் இப்பொழுது முடிவெடுத்து அதை நேற்று உத்தியோகபூர்வமாக கனடிய பிரதமர் அறிவிச்சிருக்கிறார். இப்போ Ukraine க்கு என்ன சொல்வதென்றால் போகும் இடமெல்லாம் ஒரு கலெக்ஷன் மாதிரி தான், எந்த நாட்டுக்கு போகுதோ அந்த நாடு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உதவியை வழங்கி அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கொள்ள வேண்டிய நிலைமையில இப்பொழுது செலன்ஸ்கி இருக்கிறார். அப்படி இருக்கிற நிலைமையில தான் நேற்று இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்குது ரஷ்யாவினால். இந்த தாக்குதல் மிக முக்கியமாக கீவ், Ukraine தலைநகர் கீவை மையமாக கொண்டு குறிப்பாக ரெசிடென்ஷியல் பிளேஸ்களில் தான், அதாவது குடியிருப்பு பகுதிகளில் தான் அதிகமான தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது வரை கிடைக்கப்பெற்ற உத்தியோகபூர்வ தகவலின்படி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கு அதிகமான ட்ரோன்ஸும் நாற்பதுக்கு அதிகமான மிசைல்ஸ், அதாவது ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த தாக்குதலின் பின்னர் ஜெலன்ஸ்கி தெரிவிச்சிருக்கிற கருத்தானது, இந்த தாக்குதலே ஒரு சாட்சி, ரஷ்யன் அதிபர் புட்டினுக்கு இந்த சமாதானத்தின் மீது எவ்விதமான ஆர்வம் இருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எப்பொழுதெல்லாம் செலன்ஸ்கி ட்ரம்பை சந்திக்க இருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் ரஷ்யா ஒரு அதிரடியை காட்டிக் கொண்டிருக்கும். கடந்த முறை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அமெரிக்காவுக்கு இதே வேளை இப்பொழுது சென்றிருந்த செலன்ஸ்கி இதே மாதிரி அமெரிக்காவில் ட்ரம்பை சந்திக்க சென்றிருந்த செலன்ஸ்கி ஒரு நாள் முன்னதாகவே புட்டின் ட்ரம்புக்கு தொலைபேசி மேலும் மூலம் உரையாடி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த டொமாஹாக் ஏவுகணையை சில Ukraine க்கு வழங்கக்கூடாது என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை ட்ரம்பிடம் நேரடியாகவே புட்டின் தொலைபேசி மூலம் வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் தான் ட்ரம்ப் அந்த டொமஹாக் ஏவுகணையை Ukraine உக்கு வழங்குவதிலிருந்து பின்வாங்கியதாக பின்னர் ஒரு தகவல்கள் வந்திருந்தன. அப்படி இருக்கிற நிலைமையில தான் நாளைக்கு சந்திக்க இருக்கும் ட்ரம்ப் செலன்ஸ்கி மீட்டிங்க்கு முன்னதாக சில மணி நேரங்களுக்கு முன்னதாக இந்த Ukraine தலைநகர், அதுவும் தலைநகர் கீவில் நடத்தப்பட்டிருக்கிற இந்த தாக்குதலானது ஒரு விதத்தில் ரஷ்யா ஒரு மெசேஜை கொடுக்க இருக்கிறது இரண்டு தரப்புக்கும், குறிப்பாக அமெரிக்காவிற்கும் சரி, செலன்ஸ்கிக்கும் சரி, Ukraine தரப்புக்கும் சரி, ஏதோ ஒரு மெசேஜ், ஏதோ ஒரு செய்தி ஒன்றை கொடுக்க முயல்கிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான ஒரு கருதுகோள் அல்லது ஒரு நோக்கமாக கூட இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிடித்து வைத்திருக்கிற இடங்களை விட்டு கொடுப்பது மற்றும் ஏனைய பகுதிகளை ரஷ்யாவுக்கு வழங்குவது தொடர்பான மிக முக்கியமான பேசுபொருளும் நாளைக்கு ட்ரம்போடு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் என்ன விதமான ஒரு டெவலப்மெண்ட் நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.